ஹாய் வணக்கம். ஒரு ஈஸியான டேஸ்டியான வெஜ் புலாவ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியான recipe இது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அடுத்தடுத்தது வரும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த டம்ளர் அளவில் நான் 4 டம்ளர் பாஸ்மதி ரைஸு எடுத்திருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். காய்கறிகளை அரிஞ்சு வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தாளிக்கிறதுக்கு ஸ்பைசி ஐட்டம்ஸ், தேங்காவை 3 வாட்டி அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். புதினாவை கிள்ளி அலசி வச்சாச்சு தனியாக ஒரு பாத்திரத்தில். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நெய் ஒரு ஸ்பூன் காஞ்சதும் ஸ்பைசி ஐட்டத்தை போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், garam masala, Kashmiri chilli powder 2 spoon, உப்பு தேவைக்கேற்ப, காரத்துக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்துட்டு சில்லி பவுடர். இது எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு வதங்கினதுக்கப்புறம் புதினாவை சேர்த்து வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த காய்கறி அத்தனையும் இதோடு சேர்த்து கலந்து விட்டுட்டு தேங்காய் பால் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர். ஸோ அந்த பேசஸில் 4 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எவ்வளோ இருக்கோ அதை ஊற்றிட்டு அடுத்தது தண்ணியாலேருந்து ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை கழுவி வச்சுருக்கோம்ல, அதை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப உடையாத அளவுக்கு கலந்து விடணும் மெல்லமாக. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி 10 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தால் நல்லா டேஸ்டியான வெஜ் புலாவ் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.